முதலாவதாக சில சகோதரர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக சகோதரர் முஃபாரிஸ் ரஷாதி என்பவர் முகநூல் நேரலையில் ஒன்றிலே பலவிதமான விமர்சனங்களை சிடிஜே அமைப்பை பற்றியும் அறிஞர் பிஜே அவர்களை பற்றியும் என்னை பற்றியும் முன்வைத்து இருக்கிறார் அது சம்பந்தமாக உங்களுடைய நிலைப்பாடு என்ன உங்களுடைய பதில் என்ன என்பதை பல சகோதரர்கள் நமக்கு வாட்ஸ்அப் வழியாக கேட்டிருந்தார்கள் எனவே இன்றைய நிகழ்ச்சியிலே முதலாவது பதிவாக முஃபாரிஸ் ரசாதி என்பவர் என்ன மாதிரி ஒரு இருக்கிறார் அவர் சொன்ன நம்முடைய பதில் என்ன என்பதை நாம் வழங்கலாம் என்று நினைக்கிறோம் அதாவது உங்களுக்கு தெரியும் கடந்த மே மாதத்திலே இந்த முஃபாரிஸ் ரசாதி என்பவர் சூனியம் உண்டா கண்ணூறு விளக்கம் கருஞ்சீரக அதிஸ் பற்றிய தெளிவுகள் இன்னும் பலவற்று என்று சொல்லி ஒரு பதிவை இட்டு முகநூல் நேரலையிலே அல்குர்வானுக்கு முரண்படும் செய்திகள் சம்பந்தமாக பல விஷயங்களை பேசியிருந்தார் அவர் பேசின ஒவ்வொரு விஷயத்திற்கும் குரானின் அடிப்படையிலும் ஹதீஸின் அடிப்படையிலும் தெளிவாக வரிக்கு வரி பதிலாக கிட்டத்தட்ட மூன்று மணித்தியாலங்களாக அவருடைய அந்த உரைக்கு நாம் மறுப்பு தெரிவித்திருந்தோம் இது எப்ப நாங்க தெரிவிச்சிருந்தோம் என்று சொன்னா கடந்த மே மாதத்துல ஆனா பல மாதங்கள் கடந்தும் சகோதரர் முஃபாரிஸ் ரசாதி அவர்களிடமிருந்து எந்த ஒரு பதிலும் வராமல் இருந்தது வளமையாக குரானுக்கு முரண்படும் செய்திகள் சம்பந்தமாக எந்த எந்த பதில் சொன்னாலும் விவாத அழைப்பு கொடுத்தாலும் நம்முடைய நிலைப்பாட்டுக்கு மாற்று கருத்தில் இருப்பவர்கள் அதை நைசா நலிவி அதை கேட்டும் கேட்காமலும் பார்த்தும் பார்க்காமலும் அதை கொண்டால் விபரீதமாகிவிடும் தங்களுடைய கொள்கைக்கு படுபயங்கர பாதிப்பு ஏற்பட்டு விடும் என்று சொல்லி அப்படியே நைசா நழுவிடுவாங்க கலூர மீன்ல நழுவியவர்களை போன்று நைசாக நழுவி விடுவார்கள் அதே வரிசையில் தான் முஃபாரிஸ் ரசாத் என்பவரும் நழுவி விட்டார் உருப்படியான பதில்களை சொல்ல மாட்டார் தாக்கு பிடிக்க மாட்டார்கள் அல் குருவானுக்கு அறிவிப்பாளர் வரிசையிலே ஆதாரப்பூர்வமான செய்திகள் எந்த விதத்திலும் முரண்படாது என்ற கருத்தில் உறுதியாக இருப்பவர்களைப் போன்று மக்களிடம் கொள்வார்கள் ஆனா நாங்க எந்த கேள்விகளுக்கும் அவர்களிடமிருந்து உருப்படியான பதில் வராது மௌனம் சாதிப்பார்கள் மௌனம் தான் அவர்களுடைய கொள்கையில் உறுதியற்ற தன்மையை காட்டுகிறது என்பதை வளமையாக அவர்கள் கடைபிடித்து வருவதனால் இவரும் மௌனமாக இருக்கிறார் இவர்கள் வாய் திறக்க மாட்டார்கள் அந்த சிந்தனையிலே அந்த கொள்கையிலே இருப்பவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள் என்று நாங்களும் அதை அலட்சியம் செய்துவிட்டோம் ஆனா ஐந்து மாதங்கள் கடந்து மீண்டும் நேரலையில் வந்து சில சகோதரர்கள் இவரிடம் கேள்விகளை கேட்கும் பொழுது என்ன சொல்கிறார் நான் விவாதிக்க மாட்டேன் அப்துல் நான் விவாதிக்க மாட்டேன் சரி அறிஞர் பி அவர்களோடு விவாதிப்பீர்களா என்று கேட்டா அதை பிறகு பார்த்துக் கொள்வோம் என்ற மாதிரி ஒரு நிலைப்பாட்டில் விவாத அழைப்பை ஏற்றுக்கொள்ளாமல் வெருண்டோடுவதற்கு சில காரணங்கள் என்ற பெயரில் அவர் பொலித்தனைமான காரணங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார் என்ன காரணங்களை முன்வைத்து இருக்கிறார் அவர் சொல்றதை நீங்க கேளுங்க சிடிஜியோட அதுல யார் அறிந்தீர்கள் 얘기를றாங்க அந்த அந்த இங்கிலீஷ்லத்திலே சொல்றீங்க நிஃப்ராஸ் அந்த சிடிஜேன்னு சொல்றீங்க அதுல யார் அறிந்தீர்கள் அறிந்தீர்கள்ட பேரை சொல்லுங்க அந்த எந்த அறிந்தீர்கள் உதாரணமா வந்து இப்ப நாங்க

நான் விவாதத்துக்கு வாங்க விவாதத்துக்கு வாங்கன்னு கூப்பிடுறதுல என்ன பிரயோசனம் இருக்குது அந்த டிஜே ல வந்து யார் அறிவாளி அதாவது மார்க் அறிவு உள்ளவங்க யார் இருக்கிறாங்க நான் கேட்குறேன் எந்த யார் வந்து அது மார்க் அறிஞர் நீங்க யார சொல்றீங்க எந்த மார்க் அறிஞர் அப்ப அந்த அறிஞரை பத்தி இது ஒரு அறிவு எங்களுக்கு வேணுமே சும்மா அந்த அமைப்பு கூப்பிடறாங்க அந்த அமைப்பு கூப்பிடுறாங்க எஸ்டிஜே அல்லது ஏடிஜே அல்லது பிடிஜே அல்லது சிடிஜே அல்லது டிடிஜே இங்கிலீஷ் எடுத்த போட்டுட்டு விவாதம் வாங்க விவாதம் வாங்கன்னு சொன்னால் முதலாவது அதுல அதில் யார் இருக்கிறாங்க அதில் யார் அறிஞர அறிஞர் மார்க் அறிஞர்னு நீங்கள் யாரை சொல்லுங்கள் ஒரு ரெண்டு பேரை சொல்லுங்கள் இன்செல்லாம் பார்ப்போம் அப்ப எங்கேயோ நீங்க ஒரு மௌலவியா இருந்துகிட்டு அந்த பாமர மனுஷன் அதாவது முதலாவது வந்து குரான் ஓது தெரியாத ஒரு அடிப்படை ஒரு பேசிக்கா நீங்க படிப்பீங்க நஹு சரஃப் படிப்பீங்க அதே மாதிரி நகுண்டா என்ன சரஃப்டா என்ன என்ன அதுக்குறம் நஹுண்டா என்ன அதுக்குறம் பலாகா அதுக்குறம் பதி இப்ப அதப் அல் அரபி அரபு இலக்கியம் அதுக்குறம் உசூல்கள் அதுல ஒரு ஏழு எட்டு வருஷம் நீங்க படிச்சிருப்பீங்க அந்த ஒழுங்குமுறை இல்லாம தர்ஜமாவும் தெரியாது தெரியாது ஒரு ஒசுரும் தெரியாது அடிப்படை பேசிக் கொண்டுமே தெரியாது இவர் என்ன பதில் என்று விவாத அழைப்பை நீங்கள் ஏன் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள் என்று கேட்டால் சிடிஜே டி அமைப்புல அறிஞர்கள் இல்லை ஆய்வாளர்கள் இல்லை எனவே ஆய்வாளர்கள் இல்லாத அறிஞர்கள் இல்லாத ஒரு அமைப்போட நான் ஏன் விவாதிக்கணும் அப்படி விவாதிப்பது நேர விரயம் என்பது அவருடைய பதிலாக இருக்குது அப்ப இன்னும் சில சகோதரர்கள் கேட்கிறாங்க சகோதரர் அப்துல் ராசிக் அவர்கள் உங்களை பகிரங்கமா விவாதத்துக்கு கூப்பிடுறாரே அவரோட விவாதம் பண்ணலாமே என்று கேட்டா அப்துல் ராசிக்குடன் விவாதிப்பதாக இருந்தா அது அர்த்தம் இல்ல காரணம் அவருக்கு அரபு தெரியாது அவருக்கு வந்து குரான் ஓத தெரியாது அவருக்கு அம்து செலவாத்த ஓத தெரியாது பாத்தியா சூரா ஓத தெரியாது என்று சில மமதை பிடித்த குருவான படிச்சிருக்கிறோம் ஹதீச படிச்சிருக்கிறோம் குரான ஹிஃபல் செஞ்சிருக்கிறோம் நாங்க மஹ்ரஜ்கள் எல்லாம் நல்ல வெளிப்படுத்துவோம் என்ற மாதிரி நினைச்சு கொண்டு அரபு மமதையில என்ன சொல்கிறார் இவரோடு நான் விவாதிக்க மாட்டேன் என்று சொல்கிறார் ஒன்று ரெண்டு காரணமா சொல்றாரு அன்பிற்குரியவர்களே அவர் சொல்ற காரணங்களை பட்டியல் போட்டு பாருங்க என்ன சொல்கிறார் ஒருவருடன் நாங்கள் விவாதிப்பதாக இருந்தா எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவங்க அரபு மொழி தெரிந்திருக்க வேண்டும் நஹ்பு தெரிந்திருக்க வேண்டும் அரபுல சரஃபு தெரிந்திருக்க வேண்டும் அரபு மொழியில நஹ்பு தெரியாமல் சரஃபு தெரியாமல் அவர்களுடன் விவாதிப்பதில் அர்த்தம் இருக்குதா என்று கேட்கிறார் இன்னும் என்ன பட்டியல் போடுறாரு பதிய உல் அதில் அரபியே அரபு இலக்கணம் இவருக்கு தெரியுமா பதிய தெரியுமா என்று கேட்கிறார் உசூலுல் ஹதீஸ் தெரியுமா உலூமுல் ஹதீஸ் தெரியுமா தஃப்ஸீர் தெரியுமா தர்ஜுமா தெரியுமா ஃபிக்ஹ் தெரியுமா இஸ்திலாஹ் தெரியுமா ஹபர் தெரியுமா சஹிப் தெரியுமா லைஃப் தெரியுமா லைஃப் உடைய வகைகள் தெரியுமா முதுரஜென்டா என்னன்னு தெரியுமா முல்தர என்னன்னு தெரியுமா முன்கர் என்றா என்னன்னு தெரியுமா என்றால் என்னன்னு தெரியுமா சுருதுல் ஹதீசஸ் சஹே ஹதீ சுண்டு சஹி ஆகுவதற்கு காரணங்களாக இருக்குதே அந்த நிபந்தனைகள் என்னன்னு இவருக்கு தெரியுமா தி சாலு சனது என்றது என்னென்று தெரியுமா என்று ஒரு பட்டியலே போடுறாரு என்ன காட்டுறாங்களா இதெல்லாம் இவருக்கு தெரியும் இவங்களுக்கு தெரியாது நான் தான் அரபு மா மேதை நான் தான் அறிஞர்களுக்கெல்லாம் அறிஞன் நான் தான் உலமா என்று சொல்லி எந்த அளவுக்கு காட்டுறாங்க தெரியுமா அந்த அரபு மொழிய கொஞ்சம் ஓரளவுக்கு படிச்சுட்டு அந்த படிச்ச மொழியில தான்களோடு பிறர் விவாதம் செய்யற அளவுக்கு கூட தகுதி இல்லாதவர்கள் என்று இந்த படிப்புல வந்த தலக்கணம் இருக்குது அதாவது இபிலிசுக்கு எந்த தலக்கணம் ஏற்பட்டுச்சோ அல்லாஹ் தாலா இபிலிச ஏன் வழி கெடுத்தான் அல்லாஹ் தாலா ஏன் இபிலிச விரட்டி அடிச்சான் இபிலிஸ் என்பவன் நான் அவரை விட சிறந்தவர் என்று களிமண்ணால் படைக்கப்பட்ட ஆதமலை சலாத்தை விட நான் தான் சிறந்தவர் என்ற ஒரு கிபிரியத்துல தற்பெருமையில மமதையில ஆணவத்துல திரிந்தானே அதற்காக வேண்டிதான் அல்லாஹ் தாலா இந்த சன்னிதானத்திலிருந்து நீ வெருண்டோடு அல்லாஹ் தாலா விரட்டினான் அல்லாவுக்கு எது பிடிக்காதோ அல்லாஹ் எதை வெறுக்கிறானோ ஒரு மூமீனிடம் எது இருக்க கூடாது என்று அல்லாஹ் சொல்கிறானோ அந்த கிபிரியத்தை முழுமையாக போர்த்தி கொண்டு இவங்க என்ன சொல்றாங்களா நீங்க வந்து இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருந்தா தான் உங்களோட விவாதம் செய்யணும் அப்படி இல்லாட்டி நாங்க விவாதம் செய்ய மாட்டோம் என்று முஃபாரிஸ் ரசாதி என்பவர் சொல்கிறார் நாங்க என்ன கேட்கிறோம் தெரியுமா முதல்ல மார்க் அடிப்படையில இது சரியான ஒரு நிலைப்பாடா ஒருவர் மார்க்கத்தை கற்றறிந்திருக்கிறார் அவர் மார்க்கத்தை பிறருக்கு எத்தி வைக்கிறார் அப்படி எத்தி வைக்கின்ற நேரத்தில் எதிர்த்தரப்பில் இருந்து ஒருவர் அறிவாக இவர் எதை முன்வைக்கிறாரோ அதை எதிர்த்து விமர்சனம் செய்து மறுப்பு பேசி இவருக்கு சவால் விடும் பொழுது என்ன செய்ய சொல்லுது மார்க்கம் அவரிடம் உங்களுக்கு ஹதீஸ் தெரியுமா ஹதீஸ் தெரியுமா சுரூத்துல் ஹதீஸ் சஹீத் என்பது உங்களுக்கு தெரியுமா என்று கேட்க சொல்கிறதா அல்லது சத்தியத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பது ஒரு தாயுடைய ஒரு அழைப்பாளருடைய ஒரு மார்க்கத்தை பேசக்கூடிய ஒருவருடைய கடமையாக இருக்கிறது எவர் அழைத்தாலும் சத்தியத்தை நிலைநிறுத்துவதற்காக களம் இறங்கி குதித்து சென்று சத்தியத்தை நிலைநாட்டு அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வதா எது மார்க்கத்தினுடைய அடிப்படை நபிகள் நாயகம் அவர்கள் எதை நமக்கு வழிகாட்டினார்கள் இதற்கு முன் சென்ற நபிமார்கள் எதை நமக்கு வழிகாட்டினார்கள் அல்லாவுதலா திருக்குருவான் தெளிவாக சொல்கிறார் அவர்கள் மிக பிரம்மாண்டமான காலம் அவருடைய அழைப்பு பணியில் அவர் ஈடுபட்டார் கௌமி எனது சமூகத்தை நான் இரவு பகல் பாராமல் அழைத்துக் கொண்டே இருக்கிறேன் என்று அவருடைய தாவா பணி சம்பந்தமாக அல்லாவு தாலா குருவான்ல சொல்றான் இவர் எத்தி வைத்த ஏகத்துவத்துக்கு எதிராக மக்கள் களம் இறங்கினார்கள் விவாதம் புரிந்தார்கள் நூஹு அலை அவர்களுடன் விவாதம் புரிந்தார்கள் நூஹு அலை சலாம் அவர்கள் இந்த விவாதத்திலிருந்து பின்வாங்கினாரா பின்வாங்கவில்லை எதிர்த்து நின்றார் இவரும் விவாதம் புரிந்தார் சத்தியத்தை நிலைநாட்டினார் ஏகத்துவத்தை நிலைநிறுத்தினார் என்று அல்லாஹு தலா திருக்குருவான்ல சூரத்து ஹூதுல பதினோராவது அத்தியாயத்துல முப்பத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான் எப்படி சொல்லி காட்டுறான் காலு அவர்கள் சொன்னார்கள் யா நூ கதை ஜாதல் தனா அக்சர்த்த ஜிதாலனா நீங்க அதிகமாக நம்மோடு தர்க்கித்து விட்டீர்கள் அதிகமாக விவாதம் புரிந்து விட்டீர்கள் நீங்கள் உண்மையாளராக இருந்தால் நீங்க எதை எங்களுக்கு எதிராக வாக்களிக்கிறீர்களோ அதை கொண்டு வாருங்கள் என்று நூஹு நபி அலை சலாம் அவர்களுக்கு எதிராக அந்த மக்கள் சொன்னார்கள் என்று அல்லாஹ் குருவான் சொல்றான் நூஹு அலை சலாம் போய் அந்த மக்களிடம் உங்களுக்கு வகி தெரியுமா நான் பேசுற மொழியில தேர்ச்சி பெற்றவர்களாக நீங்க இருக்கிறீங்களா உங்களுக்கு அந்த மொழியில இலக்கணம் தெரியுமா அந்த மொழியில உள்ள சருத்துக்கள் என்னென்று தெரியுமா அது தெரிந்தால் தானே நான் உங்களுடன் விவாதிக்கலாம் என்று விவாதத்தை புறக்கணித்தார்களா எது வழிமுறை அல் குருவான் சொல்லக்கூடிய இந்த விவாத அமைப்பு எப்படி வருது காப்பீர்களோடு விவாதம் செய்வதை தான் குறிக்கிறது இப்ராஹிம் நபி அலை அவர்களுடைய வாழ்க்கையில ஏகத்துவத்தை நிலைநிறுத்துவதற்காக ஆட்சி அதிகாரம் வழங்கப்பட்ட ஒரு அரசனுடன் ஒரு மன்னனுடன் விவாதம் புரிந்தார்களா இல்லையா அல்லாவு தலா திருக்குருவான்ல தெளிவா சொல்கிறான் இரண்டாவது அத்தியாயத்துல இருநூத்தி அம்பத்தி எட்டாவது வசனத்துல அல்லாம்தாரா இலல்லதி ஹாஞ்ச இப்ராஹீமீ தன் இறைவன் விஷயத்திலே இப்ராஹீமுடன் ஒருவர் விவாதம் புரிந்தானே அவனை பற்றி நபியே உங்களுக்கு தெரியுமா என்று அல்லாஹ் கேட்டு இப்ராஹிம் நபி அலையசலாம் அவர்கள் அல்லாஹ் தான் உயிர் மரணிக்கச் செய்வான் என்று சொல்ல அந்த காபிர் நானும் உயிர்ப்பிப்பேன் நானும் மரணிக்கச் செய்வேன் என்று சொல்ல இப்ராய்ம் நபி அலையசலாம் அந்த காபிரம் மடக்கும் விதத்தில்

அந்த காஃபிருக்கு இப்ராஹிம் நபி அலீசலாம் அவர்கள் பேசி அந்த மொழியில் தேர்ச்சி இருக்கிறதா அவருக்கு அந்த மொழியின் இலக்கணம் தெரியுமா அதை வாசிக்க தெரியுமா அதை உச்சரிக்க தெரியுமா அந்த மொழியின் மஹ்ரஞ்சி அவர் வெளிப்படுத்துவாரா இதை கேட்டுக்கொண்டு இருந்தாங்களா மார்க்கத்தை நிலைநாட்டும் அந்த விஷயத்திலே இறங்கினார்களா ஆட்சி அதிகாரம் படைத்தவராக இருந்தாலும் சரி பொதுவாக நிற்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு பொதுமகன் கல்வி அறிவு இல்லாத ஒரு பாமரனாக இருந்தாலும் சரி யார் வந்தாலும் சத்தியத்தை எளிமிர்த்துவதற்காக பாடுபடக்கூடியவர்கள் களத்தில் இறங்க வேண்டும் வேண்டுமென்றதை அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்லி காட்டுறான இல்லையா அடுத்ததாக நபிகள் நாயகம் சவாலே சலம் அவர்களுக்கு அல்லாவுதாலா கட்டலைடுறான் சூரத்துன் நகல்ல பதினாறாவது அத்தியாயத்தில் நூத்தி இருபத்தஞ்சாவது வசனத்துல உத் இல்லா சபீ இல் இரப் கபில் அல்லாஹ் தாலா சொல்கிறான் ஹிக்மத்துடன் ஞானத்துடன் உமது இறைவனின் பாதையை நோக்கி அழைப்பீராக வல் நோ அயலத்தில் ஹசனா அல்லதான மக்களை அழைப்பீராக வஜாத் பில்லத்தி ஹியாசன் அவர்களுடன் அழகிய முறையில் விவாதம் புரிவீராக என்று அல்லாஹ் தால சொல்கிறான் யாரோட விவாதம் புரிய சொல்கிறான் காப்பிர்களுடன் விவாதம் புரிய சொல்கிறான் அப்ப இந்த காப்பிர்களாக இருந்த அபு ஜஹலிடம் அபு சுஃபியானிடம் ஆரம்ப கால நிலையில் அல்லாவின் தூதர் சல்லா அலி சலாம் அவர்கள் விவாதம் புரிவதற்கு செல்லும் போது உங்களுக்கு குருவானுடைய இலக்கணம் தெரியுமா அரபு இலக்கணம் தெரியுமா சர்பு தெரியுமா நகு தெரியுமா அல் குருவான் தெரியுமா சொன்னார்களா அவர்களுக்கு அல்லாவை ஈடுபடும் பொழுது வருகின்ற எல்லா சவால்களையும் எல்லா விவாதங்களையும் எதிர்கொண்டார்களா என்ன செய்தார்கள் நபிகள் நாயகம் சொல்லா அலி அலாமர்களுடைய வாழ்க்கையில அவங்க செஞ்ச விவாதங்கள் அந்த தாவாவை எத்தி வைக்கும் போது வந்த தருக்கங்களில் எல்லாமே நபிகள் நாயகம் sallallahu alaihi அவர்கள் ஏகத்துவத்தை நிலைநாட்டும் பேச்சுக்களை நிலைநிறுத்தினார்கள். பின் வாங்கினாங்களா நாங்களா அப்ப நபி sallallahu alaihi அவர்கள் காஃபிர்களிடம் தகுதி இருந்தால் தான் நான் விவாதிப்பேன் என்று காஃபிரக்கே சொல்லல. இவங்க என்ன சொல்றாங்க? முஸ்லிம்களோட அவங்கட பார்வையில் நாங்க அஸ்தியத்தல்ல தான் இருக்கிறோம் அவங்கட பார்வையில் நாங்க வலிஹேட்ல தான் இருக்கிறோம் எங்கட பார்வையில் அவங்க வலிஹேட்ல இருக்கிறேன்னு நாங்க சொல்றதா இருந்தா அவங்கட பார்வையில் நாங்க வழிகேட்டு தானே. அப்ப அவருடைய கடமை என்ன? இந்த வழிகேட்டை திருத்தணுமா இல்லையா? இந்த வழிகேட்டிலிருந்து நம்மளை பாதுகாக்கணுமா இல்லையா நம்மளை நம்பி இருக்கிற மக்களை நம்மளிடமிருந்து இருந்து காப்பாற்றி நேர்வழிய நிலை அந்த பொறுப்பு அவங்க கிட்ட இருக்கணுமா இல்லையா இருக்கணும் ஆனா அதுக்கு ஏத்த மாதிரி நடந்து கொள்றாங்களா நடந்து கொள்ளல என்ன கேக்குறாங்க தெரியுமா கிதாபுகள பெயர்களை அடுக்கிறது இந்த சலப்பு ஆலிம்களுடைய மனநிலையே இதுதான் ஏதாவது ஒன்று சொன்னா உடனடியாக கிதாபுகள்ட்ட பேர எடுக்குவாங்க நாலு பேர் பார்க்கும்போது ஓஹோ இந்த இமாமை பற்றியும் தெரியுமா இந்த கிதாபையும் இவர்களுக்கு தெரியுமா இதையும் இவர்கள் வாசிக்கிறார்களா என்று மக்கள் மத்தியில அவர் ஒரு விதமா தனக்கு ஒரு இடத்தை உருவாக்க முடியும் அவங்கள சுண்ணத்தோல் ஜமாத்தில் உள்ளவங்களை ஹசரத்து ஹசரத்து என்று பின்னுக்கு போற மாதிரி இவங்களை பின்னாடி வரணும் என்றதுக்காக தனக்கு ஒரு மரியாதையை ஏற்படுத்தி கொள்வதற்காக பொது மக்களை சாதாரணமான நிலையில் வைத்து மார்க்கத்தை கற்றறிந்தவர்களுக்கு மக்களிடமிருந்து மரியாதையையும் சுலூசையும் எதிர்பார்ப்பதற்காக வேண்டி காசு பணத்தை எதிர்பார்ப்பதற்காக வேண்டி இவர்கள் நடத்தும் நாடகமாகத்தான் இந்த எந்த மாற்று கருத்தும் இல்லை எவனாவது ஒருத்தன் ஒரு கல்விமானா இருந்தா அவன் வாசிக்கிற புத்தகங்களோட பேர பட்டியல் போட்டு சொல்லி கொண்டிருப்பானா நான் இந்த புத்தகத்தை வாசிக்கிறேன் என்ன கேட்கிறாரு தெரியுமா இதுக்கு தான் சிரிக்கணும் மொத்தம் புஸ்தம் ஒன்று வாசிக்கிறான் ஒரு கிதாபு வாசிக்கிறான் அந்த கிதாபை வாசிச்சு படிப்பினையை பெற்று சையான அதிசுகளை எடுத்து அதுல இருக்கக்கூடிய சத்தியம் என்னன்றத புரிஞ்சு மக்களுக்கு எத்தி வச்சு கொண்டு போயிட்டு கொண்டு இருப்பானா நான் வாசிக்கும் கிதாப் இவர் வாசிப்பாராக காட்டுறாங்க செய்துல் ஹாத்திரி இபுனுல் ஜவுசியுடைய செய்துல் ஹாத்திரியை நான் கொடுத்தால் இவர் வாசிப்பாரா கேட்கிறாரு அதே போன்று இபுனுல் ஜவுசியுடைய கல்வி சுபிலிசை கொடுத்தால் இவர் வாசிப்பாரா கொடுத்தால் வாசிப்பாராம் இபுனல் அவர்களுடைய அது நான் வாசிக்கிறேன் பாருங்க இந்த தல்பிசு புலீஸ் இப்ப நான் கொண்டு இருக்கிறேன் ஒரு மௌலமி அதை மொழிபெயர்க்கிறார் அவர் எனக்கு அனுப்பி வைச்சா நானும் அதை கரெக்சன் பார்த்திருவேன் என்ற அளவுக்கு விளங்குதா கிபிரியத் விலங்குதான் இந்த தற்பெருமைக்கு இஸ்லாத்துல இடம் இருக்குதான் நாங்க கேட்கிறோம் இந்த தல்பீசு இபிலிசையும் இந்த ஜாதுல் மகாதையும் இந்த பத்தூல் பாரியையும் இவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்து ஹாத்திரையும் நபிகள் நாயகம் சொல்லா அலி இஸ்லாமனுடைய காலத்துல இருந்ததா எனமோ எப்படி காட்டுறாங்க தெரியுமா இந்த கிதாபுகளை வாசிச்சாதான் இஸ்லாத்தையே பிரச்சாரம் செய்யலாம் இஸ்லாத்தையே மக்களுக்கு எத்தி வைக்கக்கூடிய ஆய்வு செய்யக்கூடிய அறிஞர்களாக இருக்கலாம் என்ற மாதிரி ஒரு தோற்றத்தை காட்டுறாங்க பொதுமக்களை இந்த மார்க்கத்தை படிக்கிறதுல இருந்து தூரமாக்கி ஆலிம்கள் உலமாக்கல் என்று இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் தனி தகுதி இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை காட்டுறதுக்காக வேண்டி அவங்க அவங்க அறிஞர்கள் அவங்க அவங்க புத்தகத்தை எழுதி இருக்கிறாங்க அதை வாசிச்சால்தான் நாங்க இந்த தாவா காலத்துல அல்லது இந்த சத்தியத்தை நிலைநாட்டுற பணியில இருக்கலாம் என்ற மாதிரி ஒரு தோற்றத்தை காட்டுறீங்களே இது எவ்வளவு குருவான் சுண்ணாவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு நபிகள் நாயகம் சொல்லாசனம் அவர்களுக்கு தெரிந்த ஒரே ஒரு கித்தாப் தான் அது அல் குருவான் கிதாபுல்லாஹ் அல்லாஹ்வுடைய வேதமான அல் குருவான் அல் குருவான்க்கு செயல் வடிவமாக தன்னுடைய வாழ்க்கையை வைத்து மக்களுக்கு தாவா செய்தார்கள் அதற்கு எதிராக வரக்கூடிய எந்த சவாலா இருந்தாலும் எந்த ஒரு நெருக்கடி வந்தாலும் அதை தைரியமாக முகம் கொடுத்தார்கள் வாதமாக இருந்தாலும் விவாதமாக இருந்தாலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் குரானை கொண்டும் தன்னிடம் இருக்கக்கூடிய சுண்ணாவை கொண்டும் நபிகள் நாயகம் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் இஸ்லாத்தை நிலைநாட்டினார்கள் என்பதுதான் இஸ்லாமிய வரலாற்றிலே நாங்கள் வகையின் அடிப்படையில் பார்க்கிறோம் இவங்க எப்படி காட்டுறாங்க பிக்காலத்துல வந்து அறிஞர்கள் எழுதின புத்தகம் எல்லாம் வாசிச்சு முடிச்சா இந்த மார்க்கத்தை ஆய்வு செஞ்சு மக்களுக்கு விளக்கம் சொல்ல முடியும் என்ற மாதிரி ஒரு போலியான தோற்றத்தை காட்டுகிறார்களே தவிர இதுக்கும் மார்க்கத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை பொதுமக்களை தூரமாக்குற வேலையை தவிர மார்க்கம் இப்படி சிரமப்படுத்தக்கூடிய ஒரு நிலையில் வைக்கவில்லை அப்ப விவாதம் என்ன ஒருத்தர் விவாதத்துக்கு அழைக்கிறார் காஃபிர் ஒருவர் அழைக்கிறார்

கேட்க மாட்டானா கொஞ்சமாவது ஒரு மூளை இருக்குதா இப்படிதான் சத்தியம் அசத்தியத்தை நிலைநாட்டுறதா நபிகள் நாயகம் சொல்லுமே காலத்துல முசைலமா வந்தான் பிறகு தன்னை நபி என்று அறிவிக்க சொன்னான் அதை நபிகள் நாயகம் என்பவன் ஒரு மடையன் ஒரு பொய்யன் அந்த பொய்யனுக்கு நான் பதில் சொல்ல வேண்டியதில்லை அவன் அப்படி காலப்போக்கில் இல்லாமல் போய்விட்டும் அவனை நான் அலட்சியம் செய்கிறேன் என்று இருந்தார்களா தன்னுடைய ஒரு தோழருடன் முசைலமாவை சந்தித்து நீ ஒரு பொய்யன் தான் என்பதை நான் உறுதிப்படுத்துறேன் என்னுடைய இந்த கையில இருக்கிற குச்சில ஒரு துண்டையாவது உனக்கு தரமாட்டேன் என்று சத்தியத்தை நிலைநாட்டி வந்தார்களா என்ன சொல்றீங்க யாருக்கு நீங்க உருட்டுறீங்க யாருக்கு நீங்க பந்த காட்டுறீங்க யாருக்கு நீங்க ஒரு ஷோ காட்டுறீங்க இது இந்த மார்க்கம் பேசுவதற்கு தகுதியற்ற ஒரு நிலையாக நாங்கள் பார்க்கிறோம் இப்ப என்ன பஞ்சாயத்து தெரியுமா விவாதம் செய்ய வருபவர்கள் எந்த தலைப்பில் பேசுகிறார்களோ அது பற்றிய ஞானம் இருந்தால் போதிய ஞானம் இருந்தால் தாராளமாக விவாதிக்கலாம் ஒரு அறிஞராக இருந்து

சி டிஜேடன் விவாதத்துக்கு வருவதாக இருந்தால் சி மார்க்கறிஞர்கள் இருக்க வேண்டும் ஆய்வாளர்கள் இருக்க வேண்டும் ஹதீஸ் தெரிய வேண்டும் ஹதீஸ் தெரிய வேண்டும் மஹரஜ் வெளிப்பட வேண்டும் அவர்களுடைய திலாமத்துகள் தருத்தீலாக இருக்க வேண்டும் அவர்களுக்கு ஹதீஸ் கலையில பாரிய ஒரு இருக்க வேண்டும் வார்த்தையை பயந்துட்டோம் நாங்க இதெல்லாம் இருந்தா தான் இவங்களோட விவாதம் பண்ணணும் என்று சொல்றீங்களே நாங்க உங்களுக்கு சொல்கிறோம் சவால் விடுகிறோம் ஒருவருடன் விவாதம் செய்வதாக இருந்தால் இந்த விஷயங்கள்ல அவர் தகுதி பெற்றவராக இருந்தால் தேர்ச்சி பெற்றவராக இருந்தால் மாத்திரம்தான் அவருடன் விவாதம் செய்ய வேண்டும் என்று நீங்கள் சொல்கிறீர்கள் அதை நாங்கள் மறுக்கிறோம் அது தவறான கருத்து என்று சொல்கிறோம் இப்ப நம்முடைய விவாத தலைப்பாக எது மாறுது ஒருவர் விவாதம் செய்வதற்கு தகுதியானவரா இல்லையா என்பதை எதை வைத்து தீர்மானிக்க வேண்டும் என்பது நம்முடைய விவாத தலைப்பாக மாறிவிடுகிறது இப்ப நீங்க வரணும் இந்த விவாதத்துக்கு என்ன விவாதம் விவாதம் செய்வதற்கு தகுதியானவர்களை எப்படி நாங்கள் தீர்மானிப்பது எதை அடிப்படையாக கொண்டு தீர்மானிப்பது நாங்கள் அழைக்கின்றோம் இந்த விவாதத்துக்கு நீங்க எங்கள் கிட்ட திரும்ப அரபு தெரியுமா ஞானம் தெரியுமா விஞ்ஞானம் தெரியுமா புலியானம் தெரியுமான்னு கேட்க முடியாது இந்த தலைப்பில் விவாதிப்பதாக இருந்தால் எந்த நிபந்தனையும் இல்லாமல் விவாதம் செய்வதற்கு எது தகுதி என்பதை நிரூர கடமை உங்ககிட்ட இருக்குது நீங்க சொல்லிட்டீங்க விவாதம் செய்வதாக இன்னென்ன தகுதி இருக்கணும் என்று அதை நிறுவதற்காக வேண்டி நீங்கள் விவாதத்துக்கு வர வேண்டும் முதலாவதாக இது சம்பந்தமாக விவாதிப்பதற்கு முஃபாரிஸ் ரசாதி அவர்களை நாங்கள் அன்புடன் அழைக்கின்றோம் வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் திகதி புதன்கிழமை காலை பத்து மணிக்கு இன்சால்லா சிடிஜே தலைமையத்தில் குறித்த விவாத ஒப்பந்தத்தை நாங்கள் வைத்துக் கொள்வோம் உங்களுக்கு இந்த தேதியில ஏதாவது மாற்று கருத்து இருந்தா நேரத்துல மாற்று கருத்து இருந்தா அல்லது இடத்துல மாற்று கருத்து இருந்தா அதை முன்கூட்டி அறிவிக்கலாம் ஆனால் கண்டிப்பாக இந்த வரக்கூடிய சனிக்கிழமை அதாவது இருபத்தைந்தாம் திகதி இரவு பனிரெண்டு மணிக்குள்ளே அதை எங்களுடைய ஜமாத்தின் தலைவருடைய வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு உங்களுடைய தகவலை அல்லது போன் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய தகவல்களை நீங்கள் எத்தி வைக்க வேண்டும் அந்த விவாதத்திற்கு நீங்கள் வரவில்லை என்றால் இவரும் பழைய குருடி கதவ தொடரடி இவரும் பழமையான ஆள் தான் இவருக்கும் சக்தி இல்லை இவரும் வாய்ச்சவடால் விடுபவர் தான் இவருக்கும் விவாதத்திறன் இல்லாதவர் இவர் தான் கொண்ட கொள்கையில் தடுமாறி கொண்டிருக்கிறார் இவருக்கு திராணி இல்லை என்ற ஒரு முடிவை நாங்கள் எடுத்து எதிர் வரக்கூடிய முப்பதாம் தேதி இன்ஷா அல்லா இவர் பதினெட்டாம் திகதி என்ன என்ன விஷயங்களை எல்லாம் முகநூல் நேரலையில் முன்வைத்தாரோ அவ்வொவ்வொன்றுக்கும் வரிக்கு வரி பதில் சார்பாக வழங்கப்படும் என்பதை இதன் மூலம் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் பொதுமக்களே கவனமா இருங்க இவங்க உங்களை தசை திருப்புறாங்க எப்படி தசை திருப்புறாங்க எனமோ ஒரு நிபந்தனையை காட்டி அதுல இவங்க எல்ல அதனால விவாதிக்க மாட்டோம் அப்படி நைசா நழுவுறாங்க இந்த மாதிரி நைசா நழுவுறவங்களை நீங்க விடாதீங்க அப்படியே பிடிங்க இவங்களுக்கு முகநூல் வழியாக இவங்க இப்ப வாய்ச்சவடால் விட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிழல் வீரர்களை நிஜ வீரர்களாக கலத்திற்கு கொண்டு வரும் பொறுப்பு உங்களை சேர்ந்தது இவரை விட்டுறாதீங்க கண்டிப்பாக சிலோன் இந்த விவாதத்துக்கு எந்த விவாதம் விவாதிப்பதற்குரிய தகுதிகள் என்ன முபாரி சொல்லக்கூடிய தகுதிகள் ஏற்புடையதா இல்லையா இதுதான் தலைப்பு இந்த தலைப்பில் விவாதம் செய்வதற்கு அவரை அழைத்து நீங்கள் வர வேண்டும் அந்த பொறுப்பு பொதுமக்களுடைய கையில் நாங்கள் விடுக்கிறோம் ஓடிடுவாங்க இவங்க இல்லை இலங்கை தாவா காலத்துல எதையும் செய்ததில்லை அரபு மொழியில மமதையுடன் ஆடுபவர்கள் கடந்த காலங்கள் இந்த தாவா காலத்துல என்ன எல்லாம் நடந்துச்சோ அது எல்லாத்திலையும் அப்படியே ஒளிஞ்சி ஓடி மறைஞ்சி புறமுதுகு காட்டி இருந்து நாங்க பதினோரு வருஷம் இந்த துறையில அப்படியே உருண்டு பெறண்டோம் என்றாங்க தம்பி நாங்க இருபத்தி நாலு வருஷமா இந்த துறையில உருண்டு பெறண்டு கொண்டிருக்கிறோம் கொஞ்சம் ஓரமா போயிட்டு தான் நீங்க விளையாடணும் நாங்க இருபத்தி நாலு வருடங்களாக இந்த தாவா கலத்திலே உருண்டு பிறண்டு கொண்டு இருக்கிறோம் எங்களுக்கு தெரியும் எந்த படியில கால வைக்கணும் எந்த இடத்துல கால வைக்கக்கூடாது என்று நாங்கள் அறிந்து வைத்திருக்கிறோம் அருளால் இந்த தாவா கலம் என்பது ரியால்களுக்காக செய்கின்ற தாவா கலம் அல்ல இது சத்தியத்தை நிலைநிறுத்தும் ஒரு தாவா கலமாக இருப்பதனால் நாங்கள் கொண்ட கொள்கையில் எவர் எதிர் கொண்டாலும் அதை எதிர்த்து சத்தியத்தை நிலைநிறுத்துவதற்கு தயாரான தென்பும் தைரியமும் உள்ளவர்களாக இந்த தாவா கலத்திலே முஸ்லிம்கள் மத்தியிலும் முஸ்லிம் அல்லாதவர்கள் மத்தியிலும் வந்த எல்லா எதிர்ப்புகளையும் தாண்டி வந்து இந்த களத்திலே நாங்கள் செயலாற்றி கொண்டு வருகிறோம் வந்து வீரர்களாக நிழல் வீரர்களாக செயல்படுபவர்கள் நாங்கள் அல்ல என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம் அதே நேரத்துல இவர் இந்த விவாதத்திற்கு வந்தால் இவர் விவாதம் செய்வதற்கு தகுதி என்று முன்வைத்த அனைத்து காரணிகளும் போலியானது என்றதை நாங்கள் நிரூபிச்சுட்டு இன்ஷா அல்லாஹ் குரானுக்கு முரண்படும் ஹதீஸ்கள் சம்பந்தமான அந்த விவாதத்திற்கான ஒப்பந்தத்தை அந்த விவாதம் இன்சாலா வைத்து கொள்வோம் என்பதையும் இந்த முஃபாரிஸ் ரசாதி என்பவருக்கு நாம் ஒரு சவாலாக பகிரங்கமாக விடுகிறோம் அதே நேரத்துல பொதுமக்கள் நீங்கள் அனைவரும் இவரை அழைத்து வரும் காரியத்தில் மும்முரமாக ஈடுபடுங்கள் என்பதை கூறிக்கொண்டு இந்த விஷயத்துல இவருடைய இந்த விவாதம் சம்பந்தமாக இவர் சொன்ன விஷயங்களுக்கு ஜமாத் சார்பாக என்ன பதில் என்பதை நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம்